Welcome to StoryLeaf. வணக்கம். பென்யாமின் ஆடுஜீவிதம், அத்தியாயம் ஒன்று. பத்தா நகரத்தில் இருந்த அந்த சின்னஞ்சிறிய போலீஸ் ஸ்டேஷனின் முன்னால் தோட்டவர்களைப் போல நின்று கொண்டிருந்தோம் நானும் ஹமீதும். வாசல் கேட்டோடு சேர்ந்திருந்த கூண்டுக்குள் இரண்டு போலீஸ்காரர்கள். ஒருத்தன் எதையோ படித்துக் கொண்டிருக்கிறான். அவன் உட்கார்ந்திருந்த விதமும் அவனுடைய தலை அசைப்பும் லைப்பில் செருகியிருந்த கண்களும் அவன் ஏதோ ஒரு மத கிரந்தத்தை தான் வாசித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை உறுதிப்படுத்தின. மற்றொருவன் தொலைபேசிக்குள் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தான். அவனுடைய பேச்சும் சிரிப்பும் அட்டகாசமும் இங்கே நிற்கும் இந்த ரோடு வரையிலும் வந்து தெரிக்கிறது. அருகருகே இருந்த போதிலும் அவர்கள் இருவரும் வேறு வேறு உலகத்தில். அந்த இரண்டு உலகமுமே எங்களை பொருட்படுத்தவில்லை. செக்யூரிட்டி கூண்டுக்கு சற்று தொலைவில் பாதையோரமாக ஒரு காட்டு எலுமிச்சை வளைந்து நிற்கிறது. அதன் நிழலில் நாங்கள் இருவரும் குத்துக்காலிட்டு சாய்ந்திருந்தோம். அந்த இரண்டு பாராகாரர்களில் யாரேனும் ஒருவனாவது எங்களை பார்த்துவிட மாட்டானா என்னும் ஏக்கத்துடன் காலையிலிருந்து அப்படியே இருந்ததால் ஏற்பட்ட முதுகு வலியையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் அங்கேயே உட்கார்ந்திருந்தோம். அதற்கிடையே சில அரபிகள் போலீஸ் ஸ்டேஷனுக்குள் வேகமாக போவதும் வருவதுமாக இருந்தார்கள். அந்த அவசரத்தில் அவர்கள் எங்கள் பக்கமாக பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போது ஸ்டேஷன் காம்பவுண்டுக்குள்ளே இருந்து ஒரு போலீஸ் வேன் வேகமாக வெளியே பாய்ந்து வந்தது. அதை பார்த்ததும் ஆர்வம் மேலிட நாங்கள் இருவரும் சாலையை நோக்கி ஓடினோம். ஆனால் பிரதான சாலையில் வண்டி ஏதேனும் வருகிறதா என்று பார்ப்பதற்காக சற்றே வேகத்தை குறைத்த வேன் பின்னர் மீண்டும் அசுர வேகம் எடுத்து சாலையில் போய் மறைந்தது. ஏமாற்றத்துடன் நாங்கள் மீண்டும் மரத்தடிக்கே திரும்பினோம். முதல் பாராக்காரன் பேசி முடித்து விட்டதாக தோன்றும் போதெல்லாம் நாங்கள் அவசரமாக எழுந்து ஒருவித நப்பாசையுடன் செக்யூரிட்டி கூண்டு வரை நடப்போம். ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவன் ஒரு நிமிஷம் கூட இடைவெளி விடாமல் அடுத்தடுத்து பல்வேறு அழைப்புகளுக்குள் மூழ்கி போய்க் கொண்டிருந்தான். புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தவனோ இப்போதைக்கெல்லாம் படித்து முடிப்பதாக தெரியவில்லை. பொறுமை இழந்த நாங்கள் அவர்களின் கவனத்தை திருப்புவதற்காக செக்யூரிட்டி கூண்டுக்கு முன்பாக அங்கும் இங்குமாக பல தடவை நடந்து பார்த்தோம். அவர்களோ எங்களை திரும்பி கூட பார்க்கவில்லை. மட்டுமல்ல, எங்களிடம் ஒரு போலீஸ் கேள்வி கூட கேட்கவில்லை. ஏதோ ஒரு அவசரத்தில் அடையாள அட்டையை அறைக்குள் வைத்துவிட்டு வெளியே வந்துவிடும் துர்பாக்கியசாலிகள் பலரை சந்தையிலும் பொது இடங்களிலும் மசூதிக்கு முன்னிலும் கையும் களவுமாக பிடித்து ஜெயிலில் அடைத்த கதைகள் பலவற்றை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதற்கு ஆசைப்பட்டுதானே நாங்கள் இருவரும் இத்தனை நாட்களாக இந்த சந்தைக்குள்ளேயும் நாற்றம் பிடித்த மீன் தெருவுக்குள்ளேயும் பொது வழிகளிலும் அலைந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ முத்தவல்லிகள் எங்களை கடந்து போகிறார்கள். அவர்களில் ஒருத்தர் கூட எங்களை தடுக்கவில்லையே. எவ்வளவு போலீஸ்காரர்களின் முன்னால் நாங்களாகவே போய் நின்றிருப்போம். அவர்களில் ஒருத்தன் கூட எங்களை திரும்பி பார்க்கவில்லையே. அதிகம் சொல்வானேன், தொழுகை நேரத்தில் எத்தனையோ மசூதிகளுக்கு முன்னால் சந்தேகப்படும் விதமாக நாங்கள் நடந்து திரிந்திருக்கிறோம்.
ஆனாலும் எங்கள் முயற்சி ஒரு முறை கூட பலிக்கவில்லையே. அங்கே இருந்த ஒருத்தருக்கு கூடவா எங்கள் மீது சந்தேகம் வரவில்லை? ஒரு நாள் எப்படியாவது எங்களை கவனிக்கட்டும் என்ற முடிவுடன் ஒரு போலீஸ்காரரின் காலில் இடறி கீழே விழுவது போல் பாசாங்கு கூட செய்து பார்த்தேன். ஆனால் அவனோ என்னிடம் விசாரணை நடத்துவதற்கு பதிலாக என்னை கை தூக்கிவிட்டு அல்லாவின் திருநாமத்திடம் மன்னிப்பு கேட்டபடியே எனக்கு ஆறுதலும் சொல்லி அனுப்பி வைத்தான். நாம் விரும்பும் போது துரதிருஷ்டம் கூட நம்மை வந்து சேர தயங்குகிறது. உண்மையிலேயே இது பரிதாபகரமானதுதான். வேறு வழி எதுவும் தெரியாமல் தான் கடைசியாக இதோ இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். ஆனாலும் என்ன சொல்ல, இங்கும் நிலைமை அப்படித்தானே இருக்கிறது. சலித்து போன நாங்கள் கடைசியாக செக்யூரிட்டி கூண்டை தாண்டி நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே நுழைவது என்று முடிவு செய்தோம். ஹமீதிடமிருந்து இப்படி ஒரு யோசனை வந்ததுமே அதற்காகவே காத்திருந்தவனைப் போல நான் சடார் என்று எழுந்து நடக்கத் தொடங்கினேன். இதற்கு மேலும் என்னால் காத்திருக்க முடியாது. கேட்டின் குறுக்காக பாவி இருந்த இரும்பு உருளைகளை தாண்டும் போது புத்தகம் படித்துக் கொண்டிருந்த பாராக்காரன் கண்ணுயர்த்தி எங்களை பின்னாலில் இருந்து கூப்பிட்டான். போலீஸ் அதிகாரி முதிரை பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே நான் செக்யூரிட்டி கூண்டை நோக்கி திரும்பினேன். ஆனால் அவனோ உள்ளே போகும்படி சைகை செய்துவிட்டு மீண்டும் புத்தகத்தை புரட்டத் தொடங்கினான். நீண்ட படிக்கட்டுகளையும் குரான் வாசகங்கள் எழுதப்பட்டிருந்த அகலமான வாசல்களையும் தாண்டி நாங்கள் ஸ்டேஷனுக்குள் நுழைந்தோம். தோரணங்கள் போல் ஏராளமான காகிதங்கள் குத்தப்பட்டிருந்த ஒரு நோட்டீஸ் போர்டின் கீழ் சில போலீஸ்காரர்கள் குபூசும் காவாவும் குடித்தபடியே சலசலவென்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த ஒரு கவுண்டரின் முன்னால் நாங்கள் தயங்கி நின்றோம். சாப்பாட்டிற்கிடையே எப்போதோ ஒரு முறை திரும்பி பார்த்த ஒரு போலீஸ்காரன் சாப்பிடுவதை நிறுத்தாமலேயே என்ன என்று தன் புருவத்தை உயர்த்தி கேட்டான். அதன் பின் ஜெயிலுக்குள்ளே இருந்த மிக பெரிய கட்டிடத்திற்குள் எங்களை கொண்டு போனார்கள். பெரிய கட்டிடம் என்றால் அது நமது கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவிற்கு நீண்டு கிடந்த மிகப்பெரிய கட்டிடம். அது தனித்தனி பிளாக்குகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. பிளாக்குகளும் மிக பெரியதாகத்தான் இருந்தன. ஒவ்வொரு நாட்டுக்காரனுக்கும் ஒரு பிளாக். அரபிகள், பாகிஸ்தானி, சூடானி, எத்தியோப்பியன், வங்காளி, பிலிப்பைன்ஸ், மொராக்கோக்காரர்கள், இலங்கை வாசிகள் என்று வரிசையில் கடைசியாக இந்தியருக்கும் ஒரு பிளாக் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் பெரும்பாலானவர்கள் மலையாளிகள் தான் என்று சொல்ல தேவையில்லை. வழக்கப்படியே எங்களை இந்திய பிளாக்குக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அந்த பிளாக் முழுவதுமே மொட்டை மற்றும் குறு மயிர் தலைகளால் நிரம்பி கிடந்தது. போய் சேரும் நாளுக்கு ஏற்ப குறுமயிர்கள் பல்வேறு உயரத்தில் வளர்ந்து விரைப்பாக நின்றன. கண்கொள்ளா காட்சி. மொட்டை தலையர்கள் நிறைந்த ஒரு சந்தை போல் இருந்தது அது. அந்த அளவுக்கு பிளாக்கில் கூச்சலும் குழப்பமும் ஜெயில் என்று கேட்டவுடனேயே நம் மனக்கண்ணில் தோன்றும் கட்டுப்பாட்டையும் பீதி நிறைந்த அமைதியையும் அங்கு பார்க்கவே முடியவில்லை. அந்த கூச்சலுக்கும் குழப்பத்திற்கும் இடையில் முதன் முதலாக நகரத்துக்குள் காலடி எடுத்து வைக்கும் இரண்டு கிராமத்தான்களைப் போல நானும் ஹமீதும் மிரட்சியுடன் நின்று கொண்டிருந்தோம். நாங்கள் வந்திருப்பது சிறைக்குள் என்னும் உண்மை புரிபட எனக்கு வெகு நேரம் பிடித்தது. அப்போது காரணமே புரியாமல் திடீரென்று நான் உடைந்து அழுதேன். வெகு நேரமாக குலுங்கி குலுங்கி. பல நாள் சிந்தனைக்கும் ஆலோசனை ஆலோசனைகளுக்கும் கணக்கு கூட்டல்களுக்கும் முடிவில்தான் ஜெயிலுக்குள் அடைபடும் இந்த முடிவுக்கு நான் வந்தேன். இது மிக ஆபத்தான முடிவுதான் என்றாலும் இப்போது நான் இருக்கும் நிலைமையில் எனது வாழ்க்கையை தொடர இதைவிட வேறு நல்ல வழி ஒன்றும் என் கண்ணுக்கு தெரியவில்லை. ஆம், உண்மைதான். வாழ்வதற்காக நான் தேர்ந்தெடுத்த இடம் ஜெயில்தான். ஒருவன் தானே முன்வந்து ஜெயிலுக்குள் அடைபட விரும்புகிறான் என்றால் அதற்கு முன் அவன் எந்த அளவுக்கு வேதனை என்னும் தீ நாளங்களால் சுட்டெரிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை உங்களால் ஊகிக்க முடியுமா? அத்தியாயம் ஒன்று முடிவடைந்தது. நன்றி. இரண்டாம் அத்தியாயத்தில் சந்திப்போம்.